காண்போம். உம்மா, நிச்சயமாகவே ஒரு சின்ன பாட்டிலா? எனக்கு ஒரு நடுத்தர பாட்டில் இருக்கிறது.
வாவ், இந்த பெரிய தேன் ஜெல்லி பாட்டிலை பாருங்கள். சா.
ஹா, ஜேன் மிக சின்னதை கொண்டவள்.
நான் நன்றாக இருக்கிறேன்.
மைக், என் இனிப்பை தொடாதே. அது என் உடைமை. அதை நானே சாப்பிடப் போகிறேன். வாவ், என்ன ருசியானது! அது சுவைக்காது மிட்டாய் ஆகிறது. மைக், உன் டர்ன். நான் தொடங்க சந்தோஷமாக இருக்கிறேன். அதை திறந்து பிழியலாம். குணகரமானதும் ருசிகரமானதுமாக இருக்கிறது. இன்னும் வேண்டும். முழு பாட்டிலையும் குடிக்க விரும்புகிறேன். இத்தகைய சுவையான உணவை நான் இதுவரை சாப்பிடவில்லை. சரி, நான் ஒவ்வொரு துளியும் கசக்கி வெளியேற்றிவிட்டேன். பாட்டிலுக்கு வீணடைந்து விட வேண்டும். ஓ, அது சிக்கிக் கொண்டது. ஆஸ், மைக், நீ என்ன செய்தாய்?
என் நெஞ்சின் உள்ளே.
அது எனது முடியில் சிக்கிக் கொண்டது. ஓ, இது வேலை செய்யவில்லை. ஓ, என் முடி. ஆப்ஸ். ஆம், நான் ஏதாவது யோசிக்க போகிறேன். இதோ. ஓ, இது திரும்பி வந்துவிட்டது. மைக், இனிமேல் இதை செய்யாதே. நீங்கள் எல்லாம் நியோமு ஜேமிசோயோ. ஆஹா, ஒரு பபுள்.
அது மிகப்பெரியதாக உள்ளது.
சூப்பர். பாட்டில் திறக்கலாம். ஓ, இது சரியாக வேலை செய்யவில்லை. அதை பிழிந்து எடுக்க முடியவில்லை. மன்னிக்கவும் நண்பர்களே.
இது கூடாதது.
ஓ, உடம்பு வீழ்ந்தவரே. அது தயக்கம் கொடுத்தது. ஆனால் எனக்கு ஒரு யோசனை வந்தது. நான் எனக்கு ஹெலிகாப்டர் என்று அழைக்கப் போகிறேன். எனக்கு உதவி தேவை.
அழகானது.
சரி, அத பாட்டிற்கு சுற்றி முயற்சிக்கிறேன். என்னுடைய பெரிய பாட்டையா வானத்தில் உயர்த்தி விட்டேன்.
இது மிகவும் முறுக்கியதாக இருக்குது. அருமை.
ஈஹா, மிகவும் சுவையான ஜெல்லிகள். எவ்வளவு இனிமையுடன் அற்புதமாக இருக்கிறது. நான் உங்களை நேசிக்கிறேன். அவள் பைத்தியம். என்ன இப்படி ஒரு சிறிய பிரிங்கிள்ஸ் பாக்கெட்? உண்மையிலேயே உன்னால் என்ன ஆதரவாக நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி. இரு பிரெய்னி எல்லாவற்றையும் மிஞ்சிவிட்டார். நான் மிகவும் பெரிய பிரிங்கிள்ஸ் பாக்கெட்டாக உள்ளேன். பொறாமையாயிருக்காதே ஜான். உன் வயிறு அல்லவா குயருது? ஆம், எனக்கு கிடைத்ததிலேயே சிறிய தொகுப்பு தான் இது. ஆனால் இன்னும் எதுவும் இருக்கிறது. இருந்தாலும் வெறும் ஒன்று, அது போதாது. அதிகம் எதுவும் இல்லை.
எனக்கு என்ன இருக்கிறதோ அதை முயற்சிப்போம்.
குண்டிய.
ரொம்ப சிறியது.
அப்படியா நண்பா, இது மிகவும் நல்லதாக இருக்கின்றது.
நீ உண்மையா? நாம இதை முயற்சிப்போம். சாக்லேட் சிப்ஸ் அற்புதமானவை. நான் இதை செய்வது முதன்முறை. இது அவ்வளவு அருமையானது. ஆஹா, அவை ருசியாக இருக்கின்றன. எனக்கு கையில் ஒன்று வேண்டும். கேளுங்கள், எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. என் கை மோதிரத்தின் பின்புறத்தில் சிக்கிக் கொண்டது. நான் அதை வெளியே எடுக்க முடியவில்லை. சரி, நான் உனக்கு உதவுகிறேன். நீயும் உதவி விடு.
அது நீங்களா?
போய் பன்னீர்.
போ, அடிக்காதே. ஓச், என் தலை. நீ சின்ன முட்டாள். ஒண்ணுமில்லை. ஓ ஓ
துளை உள்ளது.
ஓ, மேற்கொண்டு எதுவரும் இல்ல. நீ இப்படி எப்படி செய்ய முடியும்? ரைனி, வாங்க பார்ப்போம்.
அமைதி.
ஓ, அதை அடைய முடியவில்லை. எனக்கு தெரியும், நான் இப்படியே டினை கவிழ்த்து விடுவேன். டிப்ஸ், எனக்கு எல்லாம் மலை போல் உள்ளது. இவை மிகவும் பெரியதாக இருக்கின்றன. நான் ஆச்சரியமாக இருக்கிறேன். இது சொர்க்கம் என் தலையின் அளவிற்கு. மிகவும் சுவையாகவும் இருக்கிறது. அருமை. மாற்றுவதற்கு கூடுதலாக. ஆனால் இருங்கள், எனக்கு ஒரு யோசனை. நான் ஒரு பெரிய கண்ணாடி தேவை. நான் என்ன செய்ய போவது உங்களுக்கு காட்டுகிறேன். சிறந்தது. நாம் பெரிய சிப்ஸை சிறிய துண்டுகளாக உடைத்து எல்லாவற்றையும் ஒரு பெரிய கண்ணாடியில் போடுவோம்.
அதை முழுவதும் சிப்ஸ் துண்டுகளால் நிரப்ப வேண்டும்.
இல்லை,
நடிக்கை.
நன்றாக, மிகவும் சுவாரஸ்யமாக இருப்பதும் அனைத்தையும் உருகச் செய்வதே. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அருகில் செல்க. ஆஹா, இப்போது எனக்கு பெரிய காய்ச்சல் கண்ணாடி உண்டு. ரத்தம். ஆஹா, கலந்த சாக்லேட்.
12 முறை பானம்.
ஊற்றிக் கொண்டு விடலாமா? எங்க குழு குழு ஸ்ட்ராவை காண்பிக்கிறேன்.
இது அசிங்கமாக இருக்கிறது.
எனக்கு இது பிடிக்கும். இது ருசியாக தெரிகிறது. பிரைனி, என்னோடு பகிர்ந்து கொள்ளவா? இல்லை, நான் பகிர விரும்பவில்லை. இந்த பெரிய கண்ணாடி முழுவதும் எனக்காக இருக்கும். நான் பிரெய்னி மிகவும் புத்திசாலியாக இருப்பான் என்று நினைக்கவே இல்லை. ஆனால் நமக்கு சிறப்பு நெசவை இருக்கிறது. அதில் நம்மால் அனைத்து சாக்லேட்டையும் குடிக்கலாம். வாவ், இது மிகவும் சுவையே. எனக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்கும். என்ன?
ஓ, அது எங்கே? நம்பவே முடியவில்லை. நான் இதையெல்லாம் குடித்து விட்டேன். ஐயோ, நீங்க என் சாக்லேட்டை கள்வம் செய்து விட்டீர்கள்.
என்னால் முடியாது என்று நினைக்கிறேன். என்னால் முடியாது.
ஓ ஆப்ஸ், நாங்கள் பிடிபட்டோம். இது வேடிக்கையாக இருக்கிறது. சிறிய சிறிய அறையின் கிண்டலர்கள். இது மிகவும் சுவையாக இருக்கிறது.
ஹே, என்னிடம் மல்டீஸ் அல்லது கயானி.
அதே பார்க்கவும். இல்லை, இறுதி கடிகாரம். என்னுடையது பிரிட்னியுடன் தொடங்கும். நான் சரி.
சரி, எனக்கு பெரியதாதான் இருக்கிறது. என்ன செய்வது எனக்கு தெரியும்.
ஓ, இதன் உள்ளே ஏதோ உள்ளது. இது ஒரு கம்மி கரடி. இது மிகவும் குளிர்ந்ததும் அற்புதமாக ருசியானதும் ஆகும். இப்போது மூடியை மீண்டும் போட்டு சாக்லேட் ஜூஸை சாப்பிட்டு பார்க்கிறேன். ஹலோ கூகுள், இது நான் தான்.
மைக், உன் பிளாக்காக தான். வா வா.
முழுதாக நிச்சயமாக சாப்பிட்டேன். உள்ளே ஸ்கிட்டில்ஸ் இருக்கின்றன. உலகில் எனக்கு மிகவும் பிடித்த காந்தி. ஆயோ, சரி, நான் இப்போது ஸ்கிட்டில்ஸ் சாப்பிடுவேன். இதற்காக இந்த சிறப்பு ஸ்ட்ரா குழாய் எனக்கு உதவும்.
அது ரொம்ப வேகமாக இருக்கும். சாப்பிட்டு மகிழ்ந்து இன்புறுங்கள்.
இப்போ வந்து கியூபுக்கு திரும்புவோம்.
ஆஹா, பாருங்களேன், நான் அதை உடைத்து விட்டேன். இப்போ என்கிட்ட நிறைய காண்டி இருக்கு. ஆனா அத கண்டிப்பா தொட்டு பார்க்காதீங்க. எல்லாத்தையும் நான் கடைசி பந்து வர சாப்பிடுவேன். சரி, இதாதான் என்கிட்ட மால்டீசர்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஜென் தொடர்ச்சி பெறுகிறாள். ஹூரே, முதலில் இந்த கியூபை உடைக்கப் போகிறேன்.
சிகிச்சை பெற்று வருகிறேன். அது அருமை.
அவன் மிக கனம். அதை கவனமாக காப்பாற்று நண்பா. அதை பசிக்காதே.
சிவப்பு.
ஹுவே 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 ஹுவே
அடுத்த திருப்பம்.
என்ன செய்ய போகிறேன் என தெரிந்திருக்கிறீர்களா? நான் அதையெல்லாம் உருகச் செய்ய போகிறேன்.
அது மிகவும் ருசியாக உள்ளது.
போடி. நீ என்ன செய்கிறாய்?
மிருதுவாக சாப்பிட சுவையாய் உள்ளது. ரொம்ப நன்றா இருக்கு.
இதுவரை
ரொம்ப நன்னா இருக்கு. ரொம்ப நன்னா இருக்கு.
நான் உன்னை அடைகிறேன்.
நைஸ். ஏன் என் கற்கண்டு சாப்பிடுறீங்க? ஓ, அவ கவனிச்சாங்க.
நீங்கள் என் நண்பர்கள்.
இது அதை சாப்பிட முடியாது.
நான் கேட்கிறேன். அனைத்து விலாசல்களும் வந்துவிட்டதா?
என்னிடம் நிறைய சுவையான பலகாரங்கள் உள்ளன.
சரி.
ருசியானது. நன்றி. வாவ், ஒரு சிறிய கேக் பாப். என்ன ஒல்லி, நீயோ? என்ன, எனக்கு ஒரு மத்தியமான கேக் பாப் இருக்கிறது. அதுவும் அழகானது.
என்ன? இது ரொம்ப கூல்.
ஜான்? ஆம், எனக்கு ஒரு பெரியது உள்ளது. இல்லை, பிரிட்னி தான் முதலில். உண்மையிலேயே? ஹுரை, இது மிகவும் சுவையாக இருக்கிறது. அது ருசியாக இருக்கிறது. ஆனால் அதில் எல்லாமே முடிந்தது. அடுத்தவர் யார்? ஓ, இல்ல இல்ல இல்ல, என் வரிசை. ஜேன், எனக்கு ஒரு கடி கொடு. இது உள்ளே அழகாக இருக்கிறது. நானும் முயற்சிக்க விரும்புகிறேன். ஓ, இது என் வரிசையா? ஆம், பெரிய கேக் பாப். நான் முயற்சித்து பார்ப்பேன். என்ன? ஓ, இது மிகவும் கனமாக இருக்கிறது. நான் அதை தூக்க முடியவில்லை. அது வேலை செய்யவில்லை. சரி, நான் அதை வெட்ட முடியும். நெய்தல் எளிதானது அல்ல, ஆனால் நான் செய்ய முடியும். ஆம், நான் உண்மையிலேயே செய்தேன். அது அழகாக தெரிகிறது.
அருமையாக இருக்கும். ஓ, சுவையாக இருக்கிறது.
நல்ல ருசி. என்ன?
என் கேக் பாப். சரி, பேராசையாகிவிட்டது. மிகவும் நன்றி ஜேட், நீதான் சிறந்தவள். கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு சுவையாக இருக்கிறது. சாப்பிடுவோம் நண்பர்கள்.
நன்றி.
நான் கண்டிப்பாக அதிர்ஷ்டசாலி. வாங்க மெஷின், என்னை ஏமாற்ற வேண்டாம். எனக்கு சுவையான வேலை வேண்டும். ஸ்கிட்டில்ஸ். ஆம், இன்று அதிர்ஷ்டம் என்னோடு உள்ளது.
நானும் அதிர்ஷ்டசாலி ஆக வேண்டும். மியாவை ஆப்பிள் கொண்டது. நீலி புறாச்சா. என்ன? பூனை உணவு. இதுவே நான் எதிலே இருக்கின்ற திரை பெறலாம்.
உனக்கு சரியானதுதான் ஜெனிஃபர். ஓ இல்லை, நான் எனது சுவையான உணவுகளை பெறுவேன். வாவ், மாய பிண்டம். இப்போது அதை முதலில் நானே சொடுக்கு. ஷூம், என்ன நடக்கிறது?
மற்றும் இதோ என் விருந்தினர்கள். உங்க சந்தேஷனுக்கு உங்களை வரவேற்கும் போது மகிழ்ச்சி அப்படின்னா பொத்தானை அழுத்த அறிக்கையாகும்.
ஹூரே, இனி எனக்கு நிச்சயமாக அதிர்ஷ்டம் கிட்டும். நான் ஆரஞ்சு ஒன்றை கிளிக் செய்ய விரும்புகிறேன்.
பெரிய தேர்வு ஜெனிபர். ஸ்கோர் போர்ட் என்ன சொல்கிறது? அது நுடல்லா. ஆம், உங்களுக்கு அதிர்ஷ்டம். ஏனெனில் எனக்கு முழு பக்கெட்டின் நுடல்லா இருக்கிறது மற்றும் அதெல்லாம் உங்களுக்கே ஜெனிபர்.
இதன் வாசனை மிக்க சுவையாக உள்ளது. இது நுடல்லா. இந்த சுவையை மற்ற எதையுடனும் குழப்ப மாட்டேன். கொஞ்சம் கூடவும் காமெடிக்காரன் நெஞ்ச கதக்காதே.
உங்களுக்கு எப்படி தனிச்சோதனை வேண்டுமோ அப்படியெல்லாம். கடைசி துளியெல்லாம். ஓ ஆப்ஸ்.
அவோ, என்னோட தலைக்கு ஏதோ விழுந்துச்சு. ஆமா, இது நுடலா இருந்த பக்கெட் மாதிரி இருக்கே. நுடலா முடிஞ்சதுன்னு ஒரு அறிகுறியா போற மாதிரி. ஹூம், இதே மாதிரி ருசிகரமான ஒரு விஷயம் அதிர்ஷ்டசாலி ஜென்னிபருக்கு கிடைச்சால் எனக்கு கண்டிப்பா அதிர்ஷ்டம் இருக்கும்.
சரி, நீ சரியா மியா, உனக்கு மார்ஷ்மெல்லோஸ் கிடைக்கும். எனக்கு ஒரு பெரிய ஃபைல் இருக்குது, அதனால உனக்கு இறுக்கியதாக சா இருக்கும்.
மார்ஷ்மெல்லோக்களின் மழை. நான் என் வாயில் ஒரு மார்ஷ்மெல்லோ பிடிக்கப் போகிறேன். அது வேலை செய்தது. வாவ், எனக்கு ஒரு அருமையான யோசனை வந்தது. ஜெனிஃபர், உன் கன்னத்தை தயார் பண்ணிக்கொள்ளு.
மியா, நீ என்ன செய்கிறாய்?
வா, கத்தாதே. நீங்களே நீதிபதி ஆகுங்கள். நூடெல்லா இல்லாம மார்ஷ்மெல்லோவா? சவெங் ருசியா.
நீங்கள் ஒரு சிறந்த திட்டத்தை உருவாக்கினீர்கள்.
வாவ், மியாவிடம் ஒரு முழு பெட்டி மார்ஷ்மெல்லோஸ் இருக்கிறது. அவள் அதை எனக்கு பகிர்ந்தால் சந்தோஷமாக இருக்கும். மியா, வணக்கம். நீண்ட நாட்களாச்சு. நான் ஒரு மார்ஷ்மெல்லோ வாங்கலாமா? உனக்கு மார்ஷ்மெல்லோவுகள் வேண்டுமா? ஏன் இல்லை, இதோ.
மியா, நீ என்ன செய்கிறாய்?
நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை. இவை எனது, அதாவது நான் அதையெல்லாம் சாப்பிடுவேன்.
ஓ, பேராசை. எனக்கு என் சொந்த மார்ஷ்மெல்லோஸ் இருக்கிறது. இந்த பொத்தான் அழுத்தப்பட்டு விட்டது. அவற்றை என்னிடம் எறியுங்கள் கிளவுன். உங்களை பாழாக்க விரும்பவில்லை. ஆனால் அது மார்ஷ்மெல்லோஸ் அல்ல.
என்ன இது? என் தலை! கவனமாக இருங்கள். இவை சிறிய மென்மையான மார்ஷ்மெல்லோஸ் இல்லை. மே, கழிவறை காகிதம். சரி, இது மியாவை மொக்கையிட ஒரு சிறந்த வாய்ப்பு. இப்போது அவள் எப்படி தவறாக நடக்கிறாள் என்பதை தெரிந்து கொள்வாள். ஓ, ஏன்? என்ன நடக்கிறது? இது கழிப்பறை காகிதமா? என்னை மாசு பண்ணியிருக்கிறது. லாபத்தினால் உங்கள் நல்லவற்றை பார்த்துக் கொள்ள வேண்டும். மிகவும் நல்லது. இப்போது நான் முழுவதும் இதில் விழுந்துவிட்டேன். நான் ஒயிட்டி விரைவாக முடிந்தால் ஒரு ஷவர் எடுக்க விரும்புகிறேன்.
ஷவர் கிடையாது செல்லமே, நீங்களும் பொத்தான்களும் மட்டும்.
சரி, அதை நானும் ஒரே நேரத்துல ரெண்டையும் அழுத்துறேன்.
உதவும் சிறந்த தீர்வு தேனோட மோச்சா. ஓ ஆம் மியா, இது அற்புதமாக இருக்கும். மூடியை உதறிவிட்டு தொடங்கலாம்.
ஓ, என்னுடைய தலையில் ஏதோ ஊற்றப்படுத்தப்பட்டுள்ளது. இது மிகவும் இனிப்பு நிறைவாக இருக்கிறது. இது தேன். எனக்கு தேன் மிகவும் பிடிக்கும். ரொம்ப நல்லா இருக்கு.
அசையாத.
ஓ ஆம், இப்போது என் மீது ஏதோ பொழிகிறது. ஏதோ வெள்ளை. இது பனியா? அது போல தெரியவில்லை. ஒரு பூ.
சரியா, சுவை உணருங்கள்.
அப்போ நான் என்ன அனுபவிக்கணும் என நீ என்ன நினைக்கிற?
எனக்கு தெரியல மியா. பல நீ அற்புதமா இருக்கிற. நீ வீதி விளக்கு போல ஜொலிக்கிற. குறைவான சொல்கள், அதிகமான செயல்கள்.
சரி, இந்த வெள்ளையில் மிதந்த பிங்க் பட்டன் ஆபத்தற்றது போல் தோன்றுகிறது.
ஜெனிபர். அது உங்களை குறிஞ்சி யூனிகார்ன் வளையல்களை கொண்டு வந்தது.
வாவ், நான் அவற்றை ஏற்கனவே சுவைக்கிறேன்.
வாழ்த்துக்கள். சரி, அதை நினைச்சு உன்னை வேதனைப்படுத்த வேண்டாம். வாய பெருசா தர ஜெனிஃபர்.
ருசியானது.
பீட்டா நவுஸ் அலசி அனுபவிச்சுக்கலன. அதிர்ஷ்டம் எந்த நேரத்திலும் மாறிவிடலாம்.
ஆஹா, எனக்கு தெரியும். என்னிடம் நடலா வாளி இருக்கிறது. அதுல நீங்கள் மோதிரங்களை சேகரிக்கலாம். இதன் மூலம் அவற்றை சாப்பிடுவது மிகவும் வசதியாக இருக்கும். மிகவும் நல்லது. நீங்கள் மொத்தமாக கை நின்று எடுக்கலாம். சுவையாக இருக்கிறது. தினமும் இது போல இருந்தால் எப்படி இருக்கும்?
ஆனால் ஜெனிஃபர், நீங்கள் சமர்ஷியாக இருக்கிறீங்க. ஜாய் நேசி முயற்சி.
அது என்ன பகிர்ச்சா இருக்க? நீங்க ஏதோ ஒண்ணு சேர்க்கணும்.
நீ இப்போ என்ன செய்கிறாய்? ஆம், ஓ, நீர்க்காலை பால் எடுத்துக்கொண்டிருக்கிறாய். பால் இல்லாமல் ஒரு உலர்ந்த காலை உணவு என்ன மிகவும் புத்திசாலித்தனம் ஜெனிபர்.
அப்படியா? இப்போது நிறையவே நல்லது. பக்கெட்டை நீர்நிலை கீழே வைப்பேன். பால் சேகரிக்கும் போது அதை மென்று கொள்வீர்கள். சுவையாக இருக்கிறது. ஹே காமெடி, என்னை பற்றி என்ன? பாருங்கள், நான் பட்டனை அழுத்தினேன். சுவையான பொருளை எறிந்து விடுங்கள்.
அருணாசியாப்பட விரும்பவில்லை மியா. பட் நாய்களின் உணவை சுவையாக கூற முடியாது. ஆனால் அது ஆர்வம் உள்ளதாக இருக்கும்.
என்ன ஒரு நாற்றம்! இதை பற்றி திரையிட்டேன் இல்லை.
போதும் போதும், இப்போது போதும். நான் இனிய நீங்கள் வைக்கிற விளையாட்டுகளை விளையாட விரும்பவில்லை.
பத்திரிகையை நிறுத்து.
மியா, நீ ஃபுடியில் உள்ளவரை எனது நியமங்கள் கீழ்ப்புறப்படுகின்றன.
நான் இங்கிருந்து வெளியேறிய பிறகு நீ விலகி இருக்கணும்.
ஆஹா மியா, எவ்வளவு அதிர்ஷ்டசாலி. பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் பார்க்க நேரமில்லை. நான் பட்டன்களை அழுத்துகிறேன். இன்று நான் அதிர்ஷ்டம் உள்ளவளாக இருக்கிறேன். எனவே உடன்பட்டியா 2 பட்டன்களை அழுத்துகிறேன். துணிச்சலான முடிவு. மேலும் ஒவ்வொரு துணிச்சலான முடிவும் அது முடிவுகளை கொண்டிருக்கிறது. என் பிடித்த கூட்டணி திரையில் உள்ளது. முட்டைகளிலிருந்து தொடங்கலாம்.
அரக்கா இறக்களா? இதோ கற்களா?
நண்பா.
இல்ல, இவை கச்சா முட்டைகள். ஓ, இந்த விளம்பரத்தை பார்த்தா புரியுது. நம்ம கெட்ட நேரம்.
வா ஜெனிபர், உனக்கு இப்போ நல்லா தான் இருக்கா? நினைவிருப்பேன், நீ 2 பொத்தான்களை அழுத்தின.
அதுவும் போதவில்லையா?
எப் சோ ஸ்திரிங்க.
அடி, இறக்கைகள் முழு தொகுப்பு. ஆம், என் அதிர்ஷ்டம் என்னை எதிர்த்து திரும்பிவிட்டது. இப்போது நான் ஒரு கோழியிடம் போன்று ஆகிவிட்டேன். நீங்கள் என்னை இப்படி ஆக்கினீர்கள் கௌதவமே.
இஃப்க
பட்டு பூஞ்சை உன்ன மீது மிகச் செலுத்துகிறது ஜெனிஃபர். உன்னை பாருங்கள்.
எதுக்காக ரசிக்கோ இஃப்கும் பொத்தானை அழுத் மியா சொல்லுங்க.
நல்ல வேளை எந்த பொத்தானை அழுத்துறது? சரி, இதை பயன்படுத்துகிறேன்.
வாவ், அதன ஒரு அதிர்ஷ்டம். ட பாஸ்கோ. மியா, உறுதி செய்து கைப்பிடி. உன் வாயை திறக்காததுதான் நல்லது.
சரி, ஆலோசனைக்கு நன்றி. என்ன மேல் சாஸ் ஊற்றாம இருக்கலாம்.
அவையே விதிகள் மியா. எனவே நம்மால் பொறுமையாக இருக்க வேண்டும்.
நீங்கள் அது முடிவடைய பார்க்க வேண்டியதுதான். ஓ, அதுதானே. ஓ, இன்னும் என் வாய்க்குள் வந்துட்டது. நான் எரிகிறேன்.
அழ்ஷாய்.
அந்த ஜாக்கிரதான் தீப்பிடித்துக் கொண்டு விட்டது.
உதவி.
மக்கள் மீது டாபாஸ்கோ சாஸ் ஊற்ற வேண்டியவன் இல்லை.
அப்படியானால் சரி மியா, நான் உனக்கு உதவுவேன். நான் ஒரு நாற்காலியை அணிவிப்பேன். இப்போது நான் ஒரு உண்மையான தீயணைப்பு வீரரை போல இருக்கிறேன். இந்த சாம்பலின் அளவை அணிக்கும் நேரம்.
ஓ, நன்றி. இப்போது நான் நனைந்து விட்டேன். ஆனால் எவ்வித தீயும் இல்லை. அருமையான வேலை.
அதுவே சரி. என் மனதிற்கு இந்த சவாலை வெற்றிகரமாக அமைந்தது.
உங்களில் டிக்கெட் எங்கே? அற்புதம். இதுவென்று என்ன? விலங்குகள் விமானத்தில் அனுமதிக்கப்பட மாட்டா.
ஓ இல்ல, என் முயலையை விட்டு செல்ல முடியாது. ஒரு யாசனை என் தொப்பியின் கீழ் அதை மறைச்சிடுவேன், யாருக்கும் தெரியாது. நல்ல யோசனை இல்லையா?
உங்கள் நாயை எனக்கு கொடுங்கள், அவன் இங்கே காத்திருப்பான். அடுத்தவர்.
இங்கே கொள்க, நான் எதையும் உடைக்கவில்லை.
பரவாயில்ல, உங்களிடம் பல புதிர்கள் உள்ளனவா என்று நான் பார்க்க போறேன். ஸ்கேனர் ஏமாற்ற முடியாது. பார்க்கலாம். ஒரு முயல், அவன் விமானத்துல அனுமதிக்கப்பட மாட்டான். சின்னை பாருங்க.
ஓ, அவரை அழைத்துச் செல்ல வேண்டாம், தயவு செய்து.
கோப்படாத, அவனுக்கு இங்க ஏதும் ஆகாது. இப்போது உள்ள வாருங்க.
ஓ, என்ன ஒரு துரதிர்ஷ்டம்! நான் இப்போது அழுகிறேன்.
நான் ஒரு யோசனை கொண்டிருக்கிறேன். வணக்கம். உங்கள் தொப்பி கீழே யார் உள்ளார்கள்? என்னிடம் எதுவும் இல்லை. ஆனால் சிறிது மாயத்தை சேர்த்தால் ஒரு பாஸ்போர்ட்டும் டிக்கெட்டும் தோன்றும்.
உண்மையா?
வா, நீ அதை எப்படி செய்தாய்? அங்கே இன்னும் யாராவது உள்ளார்களா? வெறிச்சோடி போல இருக்கிறது. சரி, உள்ள வாருங்கள். நன்றி. எப்படி ஒரு கிருதி!
தயவு செய்து விமானத்தில் செல்லுங்கள். ஓ, எவ்வளவு மர்மமாகிறது!
ஓ, வணக்கம். உனக்கு ஒரு ஆச்சரியம் இருக்கு.
அங்கே என்ன இருக்கிறது?
உங்களை சட்ட பகுதியில் உங்கள் நண்பையை மறக்கியது போல் தெரிகிறது. ஒரு நிமிஷம். டாட்டும்.
வாவ், இதற்கு காரணம் என்ன? ஓபார மிக நன்றி.
வருக.
உங்கள் டிக்கெட், நீங்கள் விமானத்தில் ஏறலாம்.
நன்றி. நீங்கள் எங்கே செல்கிறீர்கள்?
வணக்கம்.
உங்கள் குழந்தைக்காக எனக்கு ஒரு பரிசு இருக்கிறது. என்ன? குழந்தைக்கு பதிலாக ஒரு நாய்? இது எப்படி சாத்தியம்?
மன்னிக்கவும்,
நீங்கள் எங்கேயும் பறக்க மாட்டீர்கள்.
நீங்கள் சொல்வது போல்.
அவங்க என்னென்ன யோசிக்கிறாங்க பாருங்க. நான் அந்த சாற்றியை எனக்கே வைத்துக்கிறேன்.
இதோ என் சீட்டை.
ஆமாம், பார்க்கலாம். ஓ, ஒரு நிமிடம். விலங்குகள் இல்லை, நீங்க போகலாம்.
ஓ, நன்றி.
நிறுத்துங்கள். உங்கள் பையில் ஒரு கினிபிக் உள்ளது. இது ஏற்க முடியாது. விலங்குகள் விமானத்தில் அனுமதிக்கப்படாது. தெளிவா? சூனியத்தை உதறுங்கள்.
அஃது சோகம். விலங்குகளுக்காக அனுமதி இல்லையா? ஆனால் எனக்கு ஒரு தவளை இருக்கிறது. அதை ஒரு புத்தகத்தில் மறைத்தால் எப்படி இருக்கும்? அருமையான யோசனை. நான் கத்தியை உடன் கொண்டு வந்தது நல்லது. என் நண்பனுக்கு ஒரு இடத்தை பொறித்து நாமும் சேர்ந்து பறக்கப் போகின்றோம். இப்படியாக.
ஏய், கவனமாக இரு.
மன்னிக்கவும், நான் அப்படி செய்ய நினைக்கவில்லை. வணக்கம் தவளை, உங்களுக்கு என் யோசனை பிடிக்கிறதா? இங்கே அமைதியாக அமர்ந்து அசையாதீர்கள்.
என்னிடம் இருக்கிறது.
வணக்கம், இங்கே என் டிக்கெட்.
நான் நலமாக இருக்கிறேன், ஆனால் பார்ப்போம்.
ஓ, சரி.
சரி, நீங்கள் விமானத்தில் ஏறலாம். நல்ல பயணம். ஓ, யாரும் இதை பார்க்கவில்லை.
வணக்கம், வணக்கம்.
தாங்கள் கப்பலுக்கு வரவேற்கப்படுகிறீர்கள்.
சூப்பர், என் யோசனை வெற்றியடைந்தது. எல்லாம் நன்றாக இருக்கிறது.
அற்புதம்.
என் தவளையும் சரியே. நண்பா, வெளியே வா. நல்ல வேலை. என்ன, விமானத்தில் ஒரு தவளை? என்னிடம் இருந்து அதை எடுக்கவும். இதோ என் டிக்கெட். ஓ, நீங்க எப்படி இருக்கீங்க?
இந்த கையளி. ஓ, என்ன, உங்களிடம் ஒரு கிளி இருக்கிறதா? நீங்கள் அவனை கொண்டு செல்ல முடியாது.
ஓ மனிதரே,
அவர் உங்களது திருப்பின் போது இங்கே தங்குவார்.
ஓ, எப்படி அது? ஓ, இல்ல.
அதை கேட்டீர்களா? விலங்குகள் அனுமதிக்கப்படவில்லை. நம்முடைய ஒன்றை பற்றி என்ன ஒரு யோசனை? ஓ சபாமோ
என்ன? ஓ, சரி, ஆம், தயவு செய்து.
ஓ, நன்றி. நான் போகலாமா?
மிகவும் சரி, எல்லாம் நன்மையே நடைபெறும்.
அத போர்வையின் கீழே ஒளிச்சாலலாம்.
எனக்கு கிடைத்துவிட்டது.
சரி. வணக்கம். என் சகோதரன் கால் உடைந்து போயிற்று. எனவே நாங்களை கடந்து செல்லச் செய்யலாமா?
ஆஹா நண்பா,
ஓ, உங்களுக்கு மிகவும் வருந்துகிறேன். உங்களின் டிக்கெட்டுகளை கொடுக்க முடியுமா?
ஓ, முற்றிலும் மறந்துவிட்டேன். காத்திருக்கவும், நான் அவற்றை கண்டுபிடிக்கிறேன். இங்கே.
அது என்ன? அது என்னை மிகவும் கள்ளி ஓட்டுகிறது. ஓ, அதை தாங்க முடியாது. ஓ, கள்ளியால் பயந்து போகிறேன்.
ஏய், அமைதியாக இரு, அவர் பார்க்கிறார்.
என்ன விஷயம்? ஏ, என்னை காட்டு. உனக்கு ஒரு பச்சிளம் ஓனாய் இருக்கிறதா? அதனுடன் நீ போக முடியாது.
ஓ மன்னிச்சுங்கள்.
அப்படின்னா அது நடந்து செல்ல முடியாது என்பது உங்கள் சொல்கிறீர்களா?
ஓ, உங்களுக்கு அவ்வாறு தோன்றியதா?
உங்க தந்திரம் செய்ய நினைச்சீர்களா? தந்திரக்காரர்கள். நோக்கம். நமக்கு ஒரு விதி உண்டு, விலங்குகள் இல்லை.
ஓ நண்பா.
ஓ, இல்லை. நான் ஒரு சின்சில்லாவை மிகவும் எடுக்க வேண்டும் என நினைத்தேன்.
இதை இங்கே விட்டுவிடுங்கள், அது பறப்பதில்லை. ஓ, ஒரு வேறு விதி மீறு. இப்போது நீங்கள் உள்ளே வரலாம். உங்களுக்கு நல்ல பயணம்.
ஓ பாருங்கள்.
நான் என் சிறந்த நண்பனை விட்டு பறக்க விரும்பவில்லை. நான் ஒரு யோசனை வந்துடச் செய்தேன்.
மீன் பிடிக்கும் ஜாக்கெட்டை கீழே போடுங்கள். நான் பனாமா தொப்பியை கட்டி மீன் பிடிக்கும் கம்பியால் ஒரு கட்டுப்பாட்டை செய்து கொள்கிறேன். நான் குருடர்களுக்கான மூக்கு கணிக்கப்படுவேன். அப்படியே. மற்றும் என் பாஸ்போர்ட் புகைப்படத்தை திருத்துவேன். அங்கு உள்ளது விமானத்தில் பறக்கும் பெண் மற்றும் அவளின் வழிகாட்டி நாய். நான் மாற்ற உருவாகி காட்டும் நிபுணனாக இருக்கிறேன். அம்மா, விமானம் எங்கே?
ஏய், நிற்கவும். அப்பா, அவள் குருடு. உங்ககிட்ட டிக்கெட் இருக்கா?
மிச்சான் எடுத்து விட்டான்.
எம், பார்க்கலாம். எம், சரியாக உள்ளது போல் இருக்கிறது. சரி, உங்களின் பாஸ்போர்ட்டும் ஒரு டிக்கெட்டும் இங்கே. நன்றி, உள்ளே வாருங்கள்.
ஓ இல்ல, அரை சுளுக்கில் என்ன ஒரு
என்ன அது? என்ன, அவள் குருடா?
என்ன? ஓ நிறுத்து, நீ இப்படி பழக முடியாது. இல்ல.
ஏய், அதுதான் ஐ போட்டு விட்டு வெளியே போங்க.
ஓ இல்லை.
இதோ உங்கள் ஆவணங்கள். உங்கள் புகைப்படத்துடன் ஒப்பிட நான் பார்க்கிறேன். வாவ், எவ்வளவு அழகு! இது என் கனவு கண்ணி. வாவ்! ஓ என் கடவுளே!
அது சரி, வணக்கம்.
ஏம், வணக்கம்.
நான் உள்ள வரலாமா?
ஓ சார், ஒரு நிமிஷம்.
நன்றி, நல்ல பயணம். ஓ வாவ், ஓ இறுதியாக நான் விமானத்தில் இருக்கிறேன்.
அச்சோ, உண்மையா? சும்மா சொல்றேன்.
என்ன? ஓ, நான் ஒரு விமானத்தில் இருக்கிறேன். அதனால் நம்முடைய செல்களை எடுக்கலாம்.
ஆ, என் கடவுளே, இது என்ன சுண்டிப்பண்கள்? வறுமை.
நீங்கள் என்னுடன் இருப்பது நல்லது.
நல்ல பயணமாகட்டும்.
நான் தாமதமாகவா வந்தேன்? இதோ என் டிக்கெட்.
நீங்கள் தாமதப்படவில்லை. ஆவணங்கள் சரியாக இருக்கின்றன. அது என்ன? ஓ, நீங்கள் விதிகளை தெரியவில்லையா? விலங்குகள் அனுமதிக்கப்படவில்லையா?
ஓ, என்ன கேடு! எனக்கு தெரியும். உங்கள் தலையை நேராக வைத்துக் கொள்ளுங்கள். மேல் இல்ல கீழே.
நீ என்ன செய்கிறாய்?
நீங்கள் அற்புதமாக காட்சியளிக்கிறீர்கள். மஷ்ஹூர் போட்டோகிராஃபர். ஓ, உங்க புகைப்படத்தை எடுத்துக்கொள்ளலாமா?
ஓ, கண்டிப்பாக. ஒரு நொடிக்கு காத்திருங்கள், நான் என் டை சரி செய்வேன்.
சூப்பர். 3 2 1. நாம் போவோம்.
ஓ, என் கண்களில் ஒரு மின்னல்.
ஆம், இப்போது நமக்கு சீக்கிரம் செய்ய வேண்டும். பூனைக்குட்டியை கேமரா பையில் ஒளித்து விடுவோம். ஓ, கவலைப்படாதே, உன்னை நான் பின்னால் விட்டுச்சி செல்லப் போவதில்லை.
அற்புதம்.
என்னிடம் இருக்கிறது. இப்படியே.
ஹே,
இதோ உங்களுக்கு வணக்கம். ஓ, சீக்கிரம் செய்யவும், புறப்பட்டு செல்லும் நேரம் வந்துவிட்டது. நீ இங்கே இருக்கிறாயா செல்லம்? ஓ, நான் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
ஏ,
உங்கள் முதல் பரப்புக்கு வாழ்த்துக்கள்.
ஓ, என் பார்வை திரும்ப வந்துச்சுது. என்ன பூனைக்குட்டி எங்கே? நீ செய்ய முடியாது. அடுத்து. ஓ, ஏதோ.
நாங்கள் உங்களுக்கு ஒரு காந்தம் கொண்டு வருவோம்.